வினிதா ப்ளீஸ் அழுகி நிறுத்து. என்ன பாரு வினிதா ப்ளீஸ், இவ்வளவு தூரம் பேசுறேன், அழுகை நிறுத்துங்கிறேன், நீ நிறுத்த மாட்டேங்கிற. என்ன பாருமா Vinitha, Vinitha please look at me. அழறத நிறுத்து, தயவு செஞ்சு அழாத. நாம இப்போ ரொம்ப முக்கியமான சீன் எடுக்க போறோம் வினிதா. நீ இப்படி அழுத முகத்தோட வந்தா எப்படி இருக்கும் சொல்லு? Don't cry, okay? Okay
ம்
ah good. Sir நான் போறேன், நீ ரெடி ஆயிட்டு வா.
ம்
நீ இப்படியே அழுத முகத்தோட வரக்கூடாது. நீ இப்போ ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கோ, ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ரிலாக்ஸ் பண்ணிக்க, நல்லா மேக்கப்லாம் போட்டு சிரிச்ச முகத்தோட வா. நல்ல சீனு, நீ கான்சென்ட்ரேட் பண்ணி பண்ணாதான் நல்லா வரும். ஓகே பை.
ம்.
என்ன சார் கிளம்பிட்டீங்க? வாங்க பேட்டி எடுக்கலாம்.
பேட்டியா? அதோட சூப்பர் மேட்டர்லாம் மாட்டியிருக்கு. அது
சார் டேரக்டர் ரெடியா இருக்கா சார்? வாங்க.
சாரி ராம், பேட்டி இன்னொரு நாள் பார்த்துக்கலாம். எடிட்டர் அவசரமாக கால் பண்ணியிருக்காரு, பார்க்கலாம்.
சார் எங்க மேல கோபம் எதுவும் இல்லையே?
சேச்சா, நம்ம என்ன அப்படியே பழகிருக்கோம். வரேன்.
ஆ.
ஐயோ அம்மா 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 கொஞ்சம் ஓடி வாங்களே.
என்னடி என்னாச்சு?
அம்மா அம்மா பேப்பர்ல பேப்பர் பாத்தியா?
ஐயோ என்னடி பூச்சி ஏதாச்சும் இருக்கா உள்ள?
ஐயோ பூச்சி எல்லாம் ஒண்ணும் இல்லம்மா. ஐயோ
ஐயோ என்ன என்ன?
அம்மா நியூஸ் நியூஸ் வந்திருக்குமா?
ஐயோ என்னடி ஆச்சு? ச்சே, ஐயோ நியூஸ் பேப்பர்ல நியூஸ் தாண்டி வரும். அதுக்காகவா இப்படி குதிக்கிற?
ஐயோ அம்மா அதெல்லாம் இல்லம்மா.
ஐயோ என்னடி என்னன்னு சொல்லு. ஐயோ
என்ன பத்தியும் கதிர் சார பத்தியும் ஃபர்ஸ்ட் கிஸ் கிஸ் வந்திருக்குமா? நாங்க ரெண்டு பேரும் காதலிக்கிறதா காதல் கிசு கிசு போட்டிருக்காங்க. The great news, great நியூஸ்மா. என்னால என்னால சந்தோஷம் தாங்க முடியல. நீ படிச்சு பாரு, படி. இங்க பாரு, இங்க பாரு, போட்டோ கூட போட்டிருக்காங்க. ஐயோ எனக்கு என்ன பண்ணனே தெரியல. ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கு. நீ படி, நான் ஒரு நிமிஷத்துல வந்துடுறேன். ஐயோ என்ன என்ன பண்றது மாமி? ஆ கம்மி.
பைத்தியமாடி, எதுக்கு இப்படி சந்தோஷப்படுற? வெக்கமா இல்ல? உன்னை அசிங்கப்படுத்தி நியூஸ் போட்டிருக்கா, ஸ்வீட் குடுக்கற. நீ லிமிட்ட தாண்டி போயிட்டு இருக்க வினிதா, அடிச்சே கொன்னுடுவேன். வெக்கம் கட்டவளே.
எதுக்கு மம்மி, எதுக்கு இப்ப நீங்க கோவப்படுறீங்க? என் லவ்வரோட தானே நியூஸ் வந்திருக்கு, இதுக்கே நான் வெக்கப்படணும்?
இங்க பாரு, என்ன டென்ஷன் பண்ணாத சொல்லிட்டேன். யாரடி காதலிக்கிற? அந்த ஆளுக்கு கல்யாணமாகி குழந்தை இருக்கு. அவன் பொண்டாட்டியையும் குழந்தையும் என்ன பண்றது? கொன்னுடலாமா? அடிச்சு கொன்னுட்டு அந்த ஆளை நீ கல்யாணம் பண்ணிக்கிறியா? லூசாடி நீ, மரம் கழண்டு போச்சா? உன்னை காதலிக்கிறேன்னு அவர் சொன்னாரா? சொல்லு, சொன்னாரா?
சொல்லுவாரு மம்மி, கண்டிப்பா கண்டிப்பா I love you வினிதான்னு அவர் சொல்லுவார் மம்மி. அவருக்கும் அவருக்கும் என் மேல காதல் வரும், கண்டிப்பா என்னை ஏத்துப்பாரு.
பேசுன அடிச்சா கொன்னுடுவேன். பாவி, ஏன்டி இப்படி இருக்க? உன்னை நினைச்சா பயமா இருக்குடி. நிம்மதியா தூங்க முடியல. வினிதா, தப்புமா, இது ரொம்ப தப்பு. வேண்டாமா, இந்த தோல்வியை நீ தாங்க மாட்ட. நீயே தேடி போய் தோத்து போகணுமா? வேண்டாம்மா, சொன்னா புரிஞ்சுக்கோ. இது ஒன் சைடு லவ்மா, இது ஜெயிக்காது வினிதா. இப்பவாவது அம்மா சொல்றத கேளு, திரும்பவும் நீ தோத்து போயிடுவ.
மம்மி, நான் உண்மையாவே காதலிக்கிறேன் மம்மி. உண்மையான காதல் தோத்து போகாதுன்னு நீ தானே சொல்லுவ. இப்போ நீயே தோத்து போகும்னு சொல்ற, போய் தானேம்மா சொல்ற.
உனக்கு என்ன சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியல வினிதா. நல்லா யோசிச்சு பாரு. அவருக்கு ஒரு குடும்பம் இருக்கு. அவர் ஒரு ஃபேமிலி மேன். குடும்பத்தை விட்டுட்டு எப்படிமா அவர் உன்னை காதலிக்க முடியும்? அந்த பொண்ணு உன்ன மாதிரி தானே. அவளை பத்தி கொஞ்சமாச்சும் யோசிச்சு பாத்தியா? நீயும் உண்மையாதான் காதலிக்கிற. ஆனா அவரு எப்படி வினிதா உன்னை காதலிக்க முடியும்? வேண்டாம் வினிதா, இந்த தோல்விய உன்னால தாங்க முடியாதும்மா. என்னாலே தாங்க முடியாது. சொன்னா கேளு வினிதா, மனச மாத்திக்கோ, மாத்திக்கோடா.
நீங்க எதுக்கு அழுறீங்க மம்மி? நீங்க அழக்கூடாது மம்மி. சொன்னா கேளுங்க மம்மி, நீங்க அழக்கூடாது. இனிமேல் நீங்க அழ வேண்டியது இருக்காது. ஆ ஆமா மம்மி, ஏதோ ஏதோ ஒரு மேஜிக் கண்டிப்பா நடக்கும்.
மேஜிக்கா? என்னடி சொல்ற?
ஆமா மம்மி, ஏதாவது ஒரு மேஜிக் நடக்கும், கண்டிப்பா மேஜிக் நடக்கும் அப்படின்னு என் உள் மனசு சொல்லுது. நிச்சயமா ஒரு மேஜிக் நடக்கும் மம்மி. அந்த தேவி என் கதிரை என்கிட்டே விட்டுட்டு போயிடுவாங்க. வினிதா, உன் கதிரை நீயே எடுத்துக்கோன்னு சொல்லி என் கதிரை என்கிட்டயே கொடுத்துட்டு போயிடுவாங்க மம்மி. இது இது நடக்கும், கண்டிப்பா இந்த மேஜிக் நடக்கும். என் என் உள் மனசு சொல்லுது மம்மி.
சீ, பைத்தியக்காரி, நீ எல்லாம் திருந்தவே மாட்ட.
மம்மி, நீங்க ஃபீல் பண்ணாதீங்க மம்மி. கண்டிப்பா மேஜிக் நடக்கும். உங்க பொண்ணு கண்டிப்பா இந்த தடவை காதல ஜெயிப்பா, நிச்சயம் ஜெயிப்பா மம்மி. நான் ஜெயிப்பேன்.
என்னப்பா பாக்குறீங்க? To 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 to. ஏய், என்னப்பா?
பொம்மலாட்ட படத்தின் இயக்குனரும் கதாநாயகனுமான கதிருக்கும் கதாநாயகி வினிதாவுக்கும் காதல் மலர்ந்தது.
என்ன பாக்குறீங்க? பேசுங்க பேசுங்க. ஆ ஆ அப்புறம்
ம், உங்களை பத்தின நியூஸ் பேப்பர்ல வந்திருக்கு.
நீ சொல்டா. அப்பா என் கூட விளையாடுறதுல ரொம்ப பிஸியா இருக்காருமா, அப்புறமா பேப்பர் படிப்பாரு.
அப்பாவை பத்தி போட்டோவோட நியூஸ் பேப்பர்ல வந்திருக்குடா கண்ணா, அதனால அவரையே படிக்க சொல்லு.
போட்டோட நியூஸ் வந்திருக்கா? நீ சொல்றா. அம்மா, அப்பா அந்த நியூஸை நீங்களே உங்க வாயால படிங்க, நம்ம மூணு பேருமே கேட்கலாம். சொல்றா கண்ணா, சொல்லு சொல்லு.
இந்த நியூஸ் எல்லாம் அப்பா வாயாலேயே படிச்சாதான் நல்லா இருக்கும்டா கண்ணா, அதனால அவரையே படிக்க சொல்லு.
இல்லம்மா, நீயே உன் வாயால படின்னு சொல்ற கண்ணா, சொல்லு.
தேவிமா, நீயே படி.
ஹோ, நானே படிக்கணுமா? சரி படிக்கிறேன். ரெண்டு பேரும் காது குளிர கேளுங்க. இங்கே நீங்கள் பார்க்கும் காதலி வினிதாவிற்கு இயக்குனர் கதிர் கண்ணீரை துடைத்துவிடும் உருக்கமான காட்சி திரைப்படத்தின் காட்சி அல்ல. கேமராக்கு பின்னால் இயக்குனருக்கும் கதாநாயகிக்குமான உண்மையான காதல் காட்சி.
ஏய், பொய் தானே சொல்றேன்? ஆ, அந்த பேப்பர்ல அப்படிலாம் ஒண்ணுமே இல்லை. நீ சும்மா கிண்டலுக்கு தானே படிக்கிற. ஆ, எங்க அந்த பேப்பர் கிட்ட?
ஏன் டென்ஷன் ஆறீங்க? நீங்களே பாருங்க, பார்த்து சந்தோஷப்படுங்க.
ராஸ்கல், என்னெல்லாம் எழுதிருக்காவ? குடி பேப்பர், பேப்பர் குடு.
ஏன் அவசரப்படுறீங்க? இன்னும் இருக்கு. பொண்டாட்டி வாயால படிச்சா கேட்க சந்தோஷமா இருக்கும்ல, கேளுங்க. பின் குறிப்பு: இயக்குனருக்கு திருமணமாகி ஒரு குழந்தையும் உள்ளது.
மேலும் ஒரு முக்கியமான குறிப்பு. இந்த திரைப்படத்தின் தயாரிப்பாளர் மிஸ்டர் சிதம்பரம் இயக்குனரின் மாமனார். மாமனாரின் காசில் படம் எடுத்து கதாநாயகியை காதலிக்கும் கதிரின் காதல் வாழ்க.
கதிரு, என்னையா இப்படி எழுதிருக்காங்க? ஏன் இல்லாதும் பொல்லாத எழுதுறாங்க?
ஆ, இல்லாததுன்னு உங்களுக்கு எப்படி தெரியும் அத்த? உங்க பையன் அங்க என்ன பண்றாருன்னு யாருக்கு தெரியும்?
ஏ ஏ ஏ இரு இரு, அன்னைக்கு ஆக்சுவலா என்ன நடந்ததுங்கிறத நான் சொல்றேன். அன்னைக்கு ஷூட்டிங் ஸ்பாட்ல அந்த பொண்ணு வினிதா கிட்ட போய், இனிமே நீ என் வீட்டுக்கு வர்றது, என் குழந்தைக்கு கிஃப்ட் கொடுக்கறது அப்படிங்கறதெல்லாம் வச்சுக்காதன்னு சொல்லி அந்த கிஃப்ட் அவகிட்ட திருப்பி கொடுத்துட்டு, இனிமே நீ நடிக்கிற வேலையை மட்டும் பாருன்னு சொன்னேன். அவ்வளவுதான். அந்த பொண்ணு உடனே சின்ன குழந்தை மாதிரி அழ ஆரம்பிச்சிருச்சு. அடுத்து எடுக்க இருந்தது ஒரு முக்கியமான சீன்மா. அவ கண்ணு கலங்கிட்டு செவந்து வந்து நின்னா எப்படி சீன் நல்லா வரும்? அதான் கண்ணை தொடச்சுக்கோன்னு சொல்லிட்டு நான் கர்ச்சிஃப் எடுத்து அவகிட்ட கொடுத்தேன். அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்ல.
நம்புற, நம்பிட்டேன்.
ஏய் என்ன தேவி நம்புறேன்னு சொல்ற, பட் உன் முகம் போற போக்க பார்த்தா நீ நம்புற மாதிரி இல்லையே.
இல்லையே, அப்படிலாம் இல்ல, அப்படிலாம் ஒண்ணும் இல்ல.
தேவி, எவனும் எதையோ எழுதிட்டு போறாம்மா, நீ கண் கலங்காத. கதிர் அப்படிப்பட்ட ஆளா என்ன?
தேவி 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 இங்க பாரு, இப்ப நம்ம லைஃப்ல ஒரு முக்கியமான கட்டத்துல நாம இருக்கோம். இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டு நான் நினைச்ச லட்சியத்தை அடைய போற நிலைமையில நான் இருக்கேன். இந்த மாதிரி சமயத்துல தான் ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள் வரும், இடர்பாடுகள் வரும். இப்பதான் நாம ஸ்ட்ராங்கா இருக்கணும், புரிஞ்சுக்கோ. தேவி இங்க பாரு. தேவி உன்கிட்ட தான் சொல்றேன், என்ன பாரு.
அத்தை ப்ளீஸ், அவர் ஷூட்டிங் கிளம்பி போக சொல்லுங்க.
ஏ முட்டாளா தேவி நீ? தேவி, அந்த பொண்ணு வினிதா லூசா இல்ல குழந்தையான்னு எனக்கு தெரியல. அந்த பொண்ணு தான் அங்க ஷூட்டிங் ஸ்பாட்ல என்ன பாடா படுத்திட்டு இருக்கான்னா, நீ என் பொண்டாட்டி, நீ ஏ அம்மா என்னம்மா இது, பாதி படம் எடுத்து முடிச்சிட்டோம்மா. இன்னும் அந்த பொண்ணுடைய போர்ஷன் ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் தான் இருக்கும். ஏய் இந்த படம் முடிஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறம் அவ யாரோ நாம யாரோ, அதுக்கப்புறம் திரும்பி கூட பார்க்க போறது இல்ல அவளை. இப்படி எதுவுமே பேசாம நின்னுட்டு இருந்தேன்னா என்ன அர்த்தம்? நான் எப்படி எடுத்துக்கிறது இதை? ஏன் தேவி, அப்ப நீ என்ன என்ன சந்தேகப்படுறியா? ஆ என்ன தேவி, நான் இவ்வளவு கேட்கிறேன், நீ வந்து பதில் பேசாம இருந்தீன்னா அப்புறம் அதுக்கு அர்த்தம் என்ன? ஏ இங்க பாரு, நம்ம வந்து சினிமா இண்டஸ்ட்ரியில இருக்கோம். சினிமா இண்டஸ்ட்ரியில இருக்கிறவங்கள பத்தி பத்திரிக்கைக்காரங்க இப்படித்தான் காசிப் எழுதுவாங்க. அதுல உண்மை இருக்கா இல்லையாங்கிறத பத்தி எல்லாம் அவங்க விசாரிக்க மாட்டாங்க. அவங்க கிட்ட போய் இப்படி எல்லாம் எழுதாதீங்க, அதெல்லாம் பொய்ன்னு சொன்னா இன்னும் அதிகமா எழுதுவாங்க. சரி, நீ அதெல்லாத்தையும் விடு. என் தேவி, நான் தப்பு பண்ணுவேன் நீ நினைக்கிறியா?
ஏ, நான் பேசிட்டே இருக்கேன், நீ மௌனமா இருந்தா என்னடி அர்த்தம்?
கதிரு, ஏன்யா கோவப்படுற? பொண்டாட்டின்னா அப்படிதான், பட்டுன்னு சிரிச்சிட்டு போக முடியாதுல்ல. சரி சரி, நீ போ, நான் பாத்துக்கறேன்.
ஒரு கால் பக்கம் ஆர்டிக்கல் படிச்சதுனால உனக்கு என் கேரக்டர் மேலே சந்தேகம் வந்துருச்சுன்னா இத்தனை நாள் நீ நானும் ஒன்னா சேர்ந்து வாழ்ந்ததுக்கு அர்த்தமே இல்லை தேவி. பிடிங்கம்மா. என்னத்தை சொல்றது, எல்லாம் என் தலையெழுத்து. இங்க பாரு, சந்தேகங்கிறது ஒரு வீட்டுக்குள்ள வந்துருச்சுன்னா சந்தோஷம் அந்த குடும்பத்தை விட்டு போயிடும். புரிஞ்சுப்பேன்னு நினைக்கிறேன்.
தேவி, கதிர சந்தேகப்படுறியா?
இல்ல அத்தை, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. இந்த நியூஸ படிச்ச உடனே
இத பாரு, சந்தேகப்படுறது தப்பு இல்ல. உனக்கு சந்தேகம் வந்தா கோவப்படாத. உன்னோட சந்தேகம் சரியா தப்பான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணு. பொறுமையா முயற்சி பண்ணு. உண்மையா இருந்தா கூட கோவப்படாத. என்ன பண்ணணுமோ அதை செய்யு, திருத்து. இல்ல கதிரை விட்டுட்டு போயிடு, அதுதான் சரி. அதை விட்டுட்டு வீணா சந்தேகத்தை மனசுல வச்சுக்கிட்டு உண்மையா பொய்யான்னு தெரியாம நீயும் அணு அணுவா செத்து மத்தவங்களையும் சாகடிக்காத. என் பிள்ளைய பத்தி என்னை விட உனக்கு நல்லாவே தெரியும். பெத்தவ நான் சொல்றேம்மா, கதிர் மனசுல உன்னை தவிர வேற யாருமே இல்ல. அவ மனச கெடுத்துறாத.
சாரி அத்தை, நான் எப்பவுமே இப்படிதான், அவசர புத்தி, அவசரத்துல என்னென்னவோ பேசிட்டேன். சாரி
சரி தேவிமா, நீ அழக்கூடாது, அழாத.
அத்தை. இது வரைக்கும் கதிருக்கு அந்த பொண்ணு மேல காதல் வரல. ஆனா இதுக்கப்புறம் ஒருவேளை அந்த பொண்ணு காதலிச்சிட்டாருன்னா அதை நினைச்சாதான் பயமா இருக்கு.
Bommalaatam எல்லாம் Bommalaatam, Bommalaatam எல்லாம் Bommalaatam.